விருத்தாச்சலம் அருகே மங்கலம்பேட்டையில் புதிதாக பிசியோதெரபி கிளினிக் திறக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே மங்கலம்பேட்டையில் மருத்துவர் கார்த்திக்ராஜ் அவர்களின் தன்வந்திரி பிசியோதெரபி கிளினிக்கை உளுந்தூர்பேட்டை காவல் துணை கண்காணிப்பாளர் மகேஷ் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் கோவிந்தசாமி, புலியூர் சுகாதார நிலை மருத்துவர் பிருத்திவிராஜ், வரதராஜன், ஜவுளிக்கடை உரிமையாளர் ரெங்கநாதன், மங்கலம்பேட்டை பேரூராட்சி மன்ற உறுப்பினர் சக்திவேல் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். மேலும் இப்பகுதியில் புதிதாக திறக்கப்பட்ட கிளினிக்கில் கழுத்து வலி, மூட்டு வலி, ஆர்த்தட்டிக்ஸ், தோள்பட்டை வலி, முதுகு வலி, பக்கவாதம் போன்ற நோய்களுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக மருத்துவர் கூறினார்.
வணக்கம், நான் doctor Karthik Raj, Dhanvantari physiotherapy clinic, Mangalampettai. நம்ம கிளினிக்கில் கைகால் வலி, முதுகு வலி, மூட்டு வலி, தோள்பட்டை வலி, முகவாதம், பக்கவாதம் போன்ற நோய்களுக்கு சிறந்த முறையிலும் நவீன முறையிலும் சிகிச்சை அளிக்கப்படும். நன்றி.
மேலும் இப்பகுதியில் புதிதாக திறக்கப்பட்ட கிளினிக்கில் கழுத்து வலி, மூட்டு வலி, ஆர்த்தட்டிக்ஸ், தோள்பட்டை வலி, முதுகு வலி, பக்கவாதம் போன்ற நோய்களுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கப்படுவதாக மருத்துவர் கூறினார். இதில் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள், மங்கலம்பேட்டையைச் சேர்ந்த கிராம முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சால்வை அணிவித்து போக்குவரத்து துணை ஆய்வாளர் அஷ்டமூர்த்தி வள்ளி மரியாதை செய்து வரவேற்றார்.